ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க அன்பு நேர்களே ஏப்ரல் மாத ராசி பலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமையுது காரணம் மீன ராசியில் மோக்ஷராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாளுடைய பெருமாள் எங்கே வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல் பள்ளி கொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம் அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாதத்தில் நாலு கிரக சேர்க்கை நிகழ்கிறது அதிலும் குறிப்பாக காலபுருஷனுக்கு இரண்டு மூன்றுக்குரிய கிரகங்கள் அதே போல் ஆறு கூடிய கிரகங்கள் எட்டு எட்டுக்குடிய கிரகங்கள் ஏழு கூடிய கிரகங்கள் இவையெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் மோக்ஷராசி வீடில் சந்திக்கிறார்கள் சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள் அப்போ மீனராசியிலே ராகு சுக்ரன் ராகு புதன் ராகு சூரியன் அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு தனித்த குருவாக மேஷராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார் அதே போல் கன்னி ராசியில் கேது பகவான் இணைந்திருக்கிறார் அப்போது ஒரு நாலு கிரக சேர்க்கை அல்லது பாவகிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நிகழ்கிறது மிகுந்த எச்சரிக்கையோடு கவ செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும் பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள் அதே போல் மெயினாக வீண் விரயங்கள் அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது இது நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியாக தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸு இதெல்லாம் இந்த நாலு கிரக சேர்க்கை இரண்டு கிரக சேர்க்கை அதே போல் தொழில் நிறுவனங்களில் தொழில் நிறுவனங்களில் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு ஒரு தீ பிடிச்சிக்கிறது ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம் ஒரு கரண்ட்டு ஈபி ஏதாவது ஃபால்ட்டு வர்றது வெடிக்கிறது மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது ஈபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ் ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது அது ஃபேக்ட் ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட அது அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள் அதே போல் வீடுன்னு எடுத்துட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள் தவளைகள் நம்ம ஏதாவது விஷ ஜந்துக்கள் வருது இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப்போகிறது அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோடு நம்ம பார்க்கலாம் பாருங்கள் அன்பான விருச்சக ராசி நேயர்களே விருச்சக ராசினியர்களே இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது இல்லை எந்த சந்தேகமும் இல்லை ஒரு சந்தோஷமான மாதமாக தான் உங்களுக்கு அமையப்போகுது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு நாலாவது பாவம் கேந்திரஸ்தானம் ஏறி இருக்கிறார் அதுவும் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார் அதுவும் ஆட்சி பலம் பெற்ற திக்பலம் பெற்ற கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக அவங்களுக்கு பல யோகங்களை தரப்போகிறார் மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் மறைமுகமான பண வரவு உங்களுக்கு தனவரவு இருக்கப்போகுது விருச்சக ராசி இருக்கிறேன் நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு ஒரு தன வரவு இருக்குது சற்றும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு ஒரு தனவரவு பண வரவு இருக்குது நீங்கள் ரொம்ப நாளாக மனசில் நினச்சிட்டு இருக்கலாம் நமக்கு ஒரு ஐம்பது கோடி கிடச்சா எப்படி இருக்கும் நமக்கு ஒரு நூறு கோடி கிடைச்சா எப்படி இருக்கும் அல்லது நமக்கு வர வேண்டிய பணம் வந்தால் எப்படி இருக்கும் அல்லது நம்ம பிஸ்னஸ் நல்லா நடந்து மாதம் இவ்வளோ இன்கம் வந்தால் எப்படி இருக்கும் சரி அந்த மாதிரி பல நாள் மனக்கணக்கு உங்களுக்கு இருக்குமே ஆனால் அந்த பணவரவு வரவு தனவரவு வரக்கூடிய காலமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைகிறது ஒரு மறைமுகமான அதிர்ஷ்டம் ஒரு மறைமுகமான பணவரவு வரவு உங்களுக்காக காத்திருக்கிறது ராசி அன்பர்களே காரணம் நாலாம் இடத்துல சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் நல்ல யோகத்தை அற்புதமான பண யோகத்தை தனயோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க ஒரு சில விருச்சகராசி என்பர்களுக்கு சகோதரஸ்தானங்கள் மூலமாக பணங்காசுகள் வந்து சேரலாம் அண்ணன் தம்பிங்க ஹெல்ப் பண்ணலாம் இல்லை அக்கா தங்கி கையெழுத்து போடலாம் ஒரு பாசத்தை சென்டிமெண்ட்டில் பா அந்த மூலியமாக பேசி ஒரு பாசமாக பேசி நீங்கள் சென்டிமெண்ட்டாக பேசி அந்த வேலையை முடிக்கலாம் சொத்து பத்துக்கள் வந்து சேரலாம் தாய்மாமா வழி சொத்துக்கள் வந்து சேரலாம் தாய் வழி சொத்துக்கள் வந்து சேரலாம் சகோதர சகோதரிகள் வழியே அதாவது பந்துக்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையலாம் அவங்க வந்து ஏதேனும் ப்ராப்ளம் செய்வார்களே ஆனால் அந்த பிரச்சனைகள் அந்த சண்டை சச்சரவுகள் குறையலாம் அதே போல் பூமி விற்காத பூமி இருக்குது ஒரு இடத்த விற்கவே முடியல ஒரு கோர்ஸாக இருக்குது அல்லது இடதோஷங்கள் இருக்குது அல்லது வாஸ்து சரி குறைபாடுகள் இருக்குது அந்த இடம் விற்கவே மாட்டேங்குது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி என்பர்களே நிச்சயமாக இந்த மாதம் அந்த இடம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் பல நேரங்களில் சொல்லுவது உண்டு அந்த மாதிரி விற்காத இடம் இருக்குன்னா அது இடதோஷம்னு அர்த்தம் ஏதோ வாஸ்து கோளாறு இருக்குது அப்படின்னா அந்த பூமி உங்களை விட்டு வெளியில் போகிறதுக்கு யோசிக்குது போக மாட்டேங்குதுன்னு அர்த்தம் அந்த பூமிக்கும் உங்களுக்கும் ஒரு கர்ம வினை தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் விற்காது அப்போ இதுக்கெல்லாம் நிறைய ரெமடி வந்து நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன் அப்போ விற்காத இடங்கள் விற்கலாம் அதே போல் வீடு கட்டுறது அதுக்கான பணிகளை நீங்கள் தொடங்கலாம் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அதே போல் வீடு கட்டி பாதிலேயே நிற்குதா அந்த மாதிரியான ஒர்க்கை திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணலாம் திரும்பவும் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அதே போல் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது புதுசாக வீடு வாங்கிறது கிரகப்பிரவேசம் பண்ணுறது இந்த மாதிரியான புதுசாக வண்டி புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது செகண்ட் ஹேண்டில் தொழில் நிமித்தமாக செகண்ட் ஹேண்டில் ஒரு லாரியோ அல்லது ஒரு பஸ்ஸோ அல்லது ஒரு வேனோ அது மாதிரி செகண்ட் ஹேண்டு வண்டி வாங்குறது அல்லது ஒரு லக்ஸரி வீட்டுக்கு குடும்பத்துக்கு சுயமாக தேவை லக்ஸரி கார் வாங்குறது புதிய வண்டி வாகனங்கள் புதுசோ பழசோ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்படி நல்ல நல்ல சுகஸ்தானங்கள் எல்லாம் இந்த மாதம் ராசி அன்பர்களே உங்களுக்கு அமையப்போகிறது சுகஸ்தானம்னு சொல்லும் பொழுது வாழ்க்கையில் எந்த சுகமும் வெறும் கஷ்டப்படுறோம் உழைக்கிறோம் வேர்வை சிந்திரம்னு இல்லாமல் அந்த வேர்வைக்கு தகுந்த ஒரு மன மகிழ்ச்சி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அது சுகபோகங்கள் என்று நாம் குறிப்பிடுகின்றோம் அப்போ எதை செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியோ எதை செய்தால் உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுமோ அந்த சந்தோஷங்கள் எல்லாம் சுக சுகமான சுகஸ்தானங்கள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு வேலை செய்யப்போகுது ராசி நேர்களே இன்னொரு வார்த்தையும் நான் சொன்னேன் மறைமுகமான பணவரவு தனவரவு அப்படின்னு சொன்னேன் ஸோ ராசி அன்பர்களே திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் நீங்கள் ஒரு திடீர்னு உங்களுக்கு ஒருத்தர் முன்பின் தெரியாதவராக கூட இருப்பாங்க அறிமுகமாகுவாங்க ஒரு பணத்தை கொண்டு கொடுத்துருவாங்க கவனம் தேவை அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி உறுதி நம்பிக்கையாக நீங்கள் போகலாம் அரசியலை பொறுத்தவரையிலே ராசி அன்பர்களே காலம் நேரம் நீங்கள் ஜெயிக்கிறீங்க அது ரெண்டாவது ஆனால் உங்களை கொண்டு போய் யுத்த காலத்தில் நிப்பாட்டுவாங்க கிரகம் கிரகம் உங்களை நிப்பாட்டும் ஒரே ராசி நம்ப ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கூட நிற்கலாம் ஆனால் ஜெயிக்க போகிறது ஒத்துரு தான் ரெண்டு பேருமே விருச்சகராசியாக இருப்பாங்க ஜெயிக்க போகிறது ஜாதக பலம் ஜெயிக்கும் ஆனாலும் அந்த யுத்த காலத்தில் அவங்களை கொண்டு போய் கம்பீரமாக நிப்பாட்டும் கிரகம் அப்போ அரசியல் நண்பர்களே இது ஜெயிக்கக்கூடிய காலம் அரசியல் தேர்தலிலே தேர்தல் காலத்திலே உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் உருவாகும் இல்லை அரசியலில் வெற்றி வாய்ப்புகள் உருவாகும் பணங்காசு முதலீடுகள் சம்மந்தப்பட்டது இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது வீண் செலவுகள் இந்த இடத்துல மட்டும் ராசி அன்பர்கள் சற்று கவனம் தேவை நான் செலவு பண்ணணும் சாமி பண்ணலாமா வேணாமா அந்த அப்போ மட்டும் ஒரு அட்வைஸ் கேளுங்க மீது பூந்து இறங்கி விளையாடுங்க இதுக்கு இடையில் அதிர்ஷ்ட தேவதை இஷ்ட தேவதைன்னு ரெண்டு இருக்குது அந்த தேவதைகளை கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிபாடுகளையும் செய்வீர்களேயானார் நிச்சயமாக நீங்கள் தான் வின்னர் இவர் தின்னர் ராசி நண்பர்கள் அப்போ அரசியல் நண்பர்களுக்கு இந்த மாதம் அது அற்புதமான மாதமாக அமைகிறது அரசியல் தலைவர்களுக்கும் அரசியலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு மிகப்பெரிய வெற்றி உறுதி நல்ல பேர் புகழ் கிடைக்கும் உங்கள் கட்சியிலே கூட உங்கள் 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 சார்ந்த இடத்திலும் சரி தான் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் நல்லா வேலை செஞ்சாம்பா கடுமையாக உழைச்சாம்பா அந்த பேர் புகழ் கிடைக்கும் உங்களுக்கான எதிர்காலம் நிலைநிறுத்தப்படும் அவனு நம்ம இதாக கண்டிப்பாக செய்யணும் அந்த அளவுக்கு மனசில் இடம் பிடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு எதிர்காலம் உருவாகும் அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர் சினிமா துறையை பொறுத்தவரையிலே ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதம் புதிய வாய்ப்புகள் உருவாகும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க ஏதாவது ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்குமா நாம் ஏதாவது சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா நாம் ஏதாவது ஒரு சீரியல் எடுக்கலாமா சீரியல் நடிக்கலாமா அது சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டாக ஃபேமிலி ரிலேட்டாக ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் ஸோ விச்சக ராசி என்பர்களே சினிமா துறையாக இருந்தாலும் இந்த மாதம் சிறப்பான ஒரு முன்னேற்றத்திற்கான மாதமாக அமைகிறது அப்போ சின்ன சின்ன தடைகள் இருக்கும் அந்த சின்ன சின்ன தடைகளை இறை வழிபாட்டின் மூலமாக ஒரு சிறிய பரிகாரங்கள் எளிய பரிகாரங்கள் மூலமாக உங்களால் ஜெயிக்க முடியும் விருச்சக ராசி நேயர்களே அப்போ நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குது அதே போல் அஞ்சாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் பத்தாம் அதிபதி ஏழாவது அஞ்சு மற்றும் ஆறாவது பாவத்தில் வேலை செய்கிறார் புதனோடு புதனோடு இணைகிறார் விருச்சக ராசி அன்பர்களே நீங்கள் டீச்சராக இருக்கலாம் ப்ரொஃபஸராக இருக்கலாம் அட்வொகேட்டாக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம் ஐடி டெவலப்பராக இருக்கலாம் சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருக்கலாம் அதே போல் கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கலாம் அல்லது இபி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ப்ரொஃபஸராக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் கலைகள் பரதநாட்டியம் வாத்தியம் எல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸோ இதில் எந்த மாதிரியான புதன் சார்ந்த ரைட்டராக இருக்கலாம் டைரக்டராக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் எந்த கலையாக இருந்தாலும் சரிதான் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்தெந்த புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ராசி என்பர்களே இந்த மாதம் இது சார்ந்த தொழில்கள் எல்லாம் சிறப்பானதாக அமையும் ஒரு ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அங்கே ஏதாவது சின்ன பம்பு வழக்குகள் இருக்கும் சில சம்திங் ப்ராப்ளம் இருக்கும் ஒரு அரசியல் நெருக்கடியாக இருக்கலாம் அதெல்லாம் நீங்கள் வின் பண்ணுவீங்க அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க அதெல்லாம் ஜெயிப்பீங்க அப்போ விருச்சக ராசி அன்பர்களே காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கறது கவலை வேண்டாம் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான் இப்போ நான் ரெண்டு மூணு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இது இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் காலமும் நேரமும் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்போ ஜெயிக்கிறதுக்கான காலமாக இருக்குது அது வம்பு வழக்காக இருக்கலாம் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம் டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம் ஃபேமிலி சப்ஜெக்டான கேஸாக இருக்கலாம் எந்த மாதிரியான வம்பு வழக்குகளாக இருக்கலாம் தொழில் ரீதியாக இருக்கலாம் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் அல்லது ஜாப் ரிலேட்டடாக டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொரிகள் இராணுவ அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் அதே போல் நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குமே ஆனால் அந்த மாதிரி என்கொயரிகள்லாம் கூட உங்களுக்கு ஜெயிக்க முடியும் சார் என் மேலே ஒரு என்கொயரி இருக்குது நான் வந்து ஜாப்பில் என்னை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க நான் திரும்பவும் உள்ளே போனோம் சார் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து நிச்சயமாக உங்களால் வின் பண்ண முடியும் அதுக்கான பரிகாரங்கள் உண்டு திரும்பவும் நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ணலாம் அதே போல் சில விஷயங்களை தடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க சில என் பேரில் ஒரு பேனர் ரிப்போர்ட் இருக்குது அந்த என்கொயரி வந்து நம்ம ஒன்றும் இல்லாமல் செய்யும் கண்டிப்பாக முடியும் வாராகி அன்னை வாராகி இருக்கிறார் அப்போது விருச்சக ராசி அன்பர்களே வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவை வெற்றி அடையும் அதே போல் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கணவன் மனைவிக்கு இடையே வரக்கூடியது பிள்ளைகளோடு வரக்கூடியது பெற்றோர்களிடத்திலே வரக்கூடியது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் விருச்சக ராசி அன்பர் குடும்ப பிரச்சனைகள் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் மேலோங்கும் கணவன் மனைவி இடையே கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு நல்ல அன்னோன்னு பாவங்கள் அதிகரிக்கும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் கைகூடும் இத்தனை வருஷமாக பிரிஞ்சிருக்கும் சார் நிச்சயமாக நீங்கள் திரும்ப ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏதோ ஒரு வசியமாக இருக்கலாம் ஏதோ நல்லா இருந்தார் சாமி இப்படி பண்ணிட்டாங்க அவரை சைவினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினாக மறைமுகமான பிரச்சனைகள் இந்த ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய நிறைய மறைமுகமான பிரச்சனை தான் அவங்க வந்து தோற்று போகிறாங்க நிறைய பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படுவதே செய்வினை கோளாறுல தான் மாந்திரிக தோஷங்கள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் திருஷ்டிகள் மெயினாக திருஷ்டிகள் கூட வேலை செய்கிறவங்களே அந்த பசங்க ஏமாத்துறது தெஃப்ட் திருட்டு சம்மந்தப்பட்டதில் ஏமாறுறது விட்டு கொடுக்கறது இப்படி நிறைய நிறைய பிரச்சனைகள் விருச்சகராசி என்பர்களே இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அது எல்லா விதமான பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்போ ஜெயிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகிறது அப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகளை விருச்சக ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் புதிய வேலைகள் உருவாகும் எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு எனக்கு திரும்ப வேலை கிடைக்குமா நிச்சயமாக ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்லப்போனால் மகரத்தில் இருந்த சனி பகவானால் பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் ஆனால் இப்போது அந்த பிரச்சனை விலகி நல்ல முறையில் ஜாப் வந்து ஒரு செக்யூரான ஜாப் உங்களுக்கு கிடச்சிருக்கும் இதில் சாமி இன்னும் எனக்கு அந்த பயம் இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு எனக்கு ஜாப் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இல்லை ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அல்லது எனக்கு ஒரு ஃபியர்னஸாக இருக்குது இந்த ஜாப் வந்து எனக்கு நிலைச்சி நிற்குமா இல்லைனா வேறு ஜாப் கம்பெனி மாறலாமா இந்த மாதிரியான சந்தேகங்கள் கேள்விகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பதில் தெரிந்து கொள்வது சிறப்பு அப்போ ராசி என்பவர்களை எந்த ஏப்ரல் மாசத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு நூறு சதவிகிதம் நன்மையை செய்கிறது இதை தாண்டி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் சாமி நீங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டு எனக்கு இந்த சப்ஜெக்ட் எனக்கு லோனு கடன் கடன் சுமைகள் வட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க சொன்ன மாதிரி கோளா பிரச்சனைகள் திருஷ்டிகள் அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய சந்தேகங்கள் மேலும் இருக்குமேயானால் நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி